கதையின் நாயகி ஆதிரா ராஜ் அவங்க வந்து கேரளால இருந்து வந்திருக்காங்க. கேரளால இருந்து நம்மளுடைய கோடம்பாக்கத்தை நோக்கி வந்தவங்களை வந்து ஆடியன்ஸும் சரி பத்திரிகையாளர்களும் சரி கைவிட்டதே இல்லை. கேரளத்து பைங்கிளிகள் எப்பவுமே பைங்கிளிகள் தான். அந்த வகையில ஆதிரா ராஜ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டீமுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டு, ஏன்னா நான் 2 இயர்ஸாக வெயிட் பண்ணிட்டே இருக்கு. Finally Amigo Garage is getting released. நான் வீரனுக்கு எல்லாம் முன்னே பண்ணியிருக்கிற படம் தான். ஸோ இப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப சந்தோஷம் அதுக்கு. எனக்கு ஃபர்ஸ்ட் மூவியில் ஜாயின் பண்ணும்போது tamil அவ்வளோ தெரியாது. இப்போ ஒரு அளவுக்கு மேலே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். So Prashanth sir, Mahi, the whole cast and க்ரூக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் தியேட்டர்ல போய் படம் பாருங்க, எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much.
Thank you, thank you Aadhira.